ஹலோ, மறுபடியும் ஒரு வீடியோ. இதோட இந்த மாதத்தில் 2 வீடியோ நம்ம போட்டோம். போன வீடியோ நல்லா போச்சு, 60 வியூஸ் வந்திருக்கு. கமெண்ட் போட்டவங்களுக்குலாம் ரொம்ப thanks. தெரிஞ்சவனால ஏதோ கமெண்ட் போட்டதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு படிக்கிறதுக்கு. இதுக்கெலாம் இந்த வீடியோவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு வந்து 31 ஜனவரி, எஸ்டிஆரோட நியூ இயர். இன்டர்நெட்டே அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டுமேனு இந்த வீடியோ பிளான் பண்ணேன். என்னென்னா, நான் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போ கரெக்டாக சொல்ல போனோன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு. 2022ல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதை பற்றி வீடியோ போடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படி வீடியோ பண்ணுறதுன்னு தெரில. ஜென்ரலாக நார்மல் கதையாக வேணாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு ஐடியா வச்சுருந்தேன். அதாவது எப்படின்னா, இதை பற்றி chatgptகிட்ட சொல்லி, chatgptகிட்ட வந்து ஒரு 15 கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி கொடு, கொஞ்சம் கொஸ்டின்ஸ் தான் கேட்டேன், அது 15 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதை வச்சு இந்த வீடியோ வந்து பண்ணலாம். லைக் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கணும்னா, பரத்வாஜரங்கனோட கொஸ்டின் டைப், அவரோட ஸ்டைலில் கொஸ்டின்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொடுத்துருக்கு, ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. சரி ஓகே, இதை வச்சு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க, புதுசாக இருக்கிறீங்கன்னா, நான் ரீடிங் ஸ்டார்ட் பண்ணி சில வீடியோக்கள் அதை பற்றி நான் போட்டிருக்கேன் முன்னாடியே, அதை பற்றியும் நீங்கள் பாருங்கள். ஸோ ரொம்ப டிலே பண்ண வேணாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்து நான் ஒரு 15 கொஸ்டின்ஸ் எனக்கு கேட்டிருக்கேன். ஸோ அதில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நம்ம போவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, when you started reading 2 years ago, was it an escape, an exploration or an accident? Reading start பண்ணும்போது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சதே வந்து இதுக்கு தான், என்னது எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தான். எஸ்கேப் ஆகணும்னு நினச்சதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கப்புறமா அதை ஒரு ஐடியாவாக வச்சுக்கலாம். சரி ஓகே, நமக்கு சில நேரத்தில் ரியாலிட்டியில் இருக்க பிடிக்காது, அந்த நேரத்தில் புக்குக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ ஆக்சிடென்ட்லாம் இல்லை, ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோரேஷன், அப்புறமா எஸ்கேப்பாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு கொஸ்டின். இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வரும், தொடர்ந்து பார்ப்போம். Did a book ever make you feel seen, like it was speaking directly to you? டிரெக்டாக பேசியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. டைரெக்டாக வந்து செல்லாத பணம் அந்த புக்கு வந்து டைரெக்டாக என்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்திருக்கு. ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கும் டைரெக்டாக சில விஷயங்கள் நான் வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயத்த ஸ்ட்ரைட்டாக வந்து எனக்குன்னே எழுதி வச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் இருந்திருக்கு. அப்புறமா வேடிக்கை பார்ப்பவன், அதுவும் எனக்கா என்கிட்ட பேசுகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அதில் நரேட்டிவே அப்படி தான் இருந்துச்சு. தேர்ட் கொஸ்டின் வந்து என்னென்னா, what's your wait books can do this moment அப்படின்னு கேட்டிருக்கு. இருந்திருக்கு அப்படி ஒரு சில மொமெண்ட் இருந்திருக்கு. எப்படின்னா, இப்போ சொன்னல வேடிக்கை பார்ப்பவனுங்கிற புக் வந்து அதில் வந்து ஒரு கதையில் வந்து நா. முத்துக்குமார் வந்து சின்ன பையனாக மாறிடுவார். கிட்டத்தட்ட காஃப்காவோட மெட்டமார்ஃபோசிஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அந்த புக்கில் வந்து ஆள் வந்து மனுஷன் வந்து ஒரு பூச்சியாக மாறிட்டு அன்றைக்கி நாள் எப்படி கடத்துறாங்கிறது தான் கதை. நான் படித்து பார்த்ததில்ல, பட் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனது வந்து அந்த புக்கு. ஓ, புக்குனால் இதெல்லாம் நம்மளை யோசிக்க வைக்க முடியுது. அதாவது புக்கு படிக்கிறனால ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம ஒன்று யோசிக்கிறோம், அதே மாதிரி தான் மற்றவங்களும் யோசிப்பான்ட்டு இல்லை. இப்போ பொன்னியின் செல்வன் வந்து நான் ஒரு இமேஜினேஷனில் வச்சுருந்தேன். நான் ஆடியோ சீரீஸில் எதுலையோ கேட்டுட்டு இருந்தேன். அதில் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணி கார்த்தி இவங்கெல்லாம் வந்து கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ரிவீல் பண்ணும்போது கார்த்தி அந்த கேரக்டராக நான் ஒரு மாதிரி யோசித்து அழகாக வச்சுருந்தேன். பட் அது ஸ்க்ரீனில் வரும்போது அந்த மாதிரி இல்லை. ஸோ புக்ஸும் வந்து ஓ இப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேடிக்கை பார்ப்பவன் ஒன்று இருக்குது. அப்புறம் அந்த பொன்னியின் செல்வன், செல்லாத பணம்ல வந்து ஒரு சீனில் கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கே கொண்டு போகிற அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு புக்ஸ் வந்து இம்பேக்ட் பண்ணும் அப்படின்லாம், புக்ஸ் can do this அப்படின்ட்டுலாம் வந்து தோணியிருக்கு. அப்புறம் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அந்த புக்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. வா, அந்த லவ் வந்து இப்படி கூட இருக்கலாமா, லவ் பற்றி ஒரு நல்ல சப்ஜெக்டாக அது இருந்துச்சு. நல்லா ஒரு நாவலாக எழுதியிருந்தார் Jayakanthan. Moving to fourth question, when you finish a book, do you feel like you have gained something or lost something? Gained or lost, அது வந்து கெயின் தான் பண்ணியிருக்கேன், லாஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது வந்து தெரியல. வெண்ணிற இரவுகள் படிக்கும்போது ஏதோ பறி கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சில புக்ஸ் வந்து எனக்கு கெயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. லைக் எக்ஸ்பீரியன்சஸ் ஒரு மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த நான் வந்து இமேஜின் பண்ணி நான் அதில் வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் நான் நிறையா கெயின் பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும். லாஸ்ட்லாம் ரொம்ப ரேர். நான் அவ்வளோ புக்ஸு படிக்கல. இருந்தாலும் இந்த கொஸ்டின் எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி இருக்குது. Fifth question, has a book ever annoyed you in a good way, challenged you, frustrated you but stayed with you? இதில் வந்து annoyed you in a good வேன்னு சொல்லிட்டு இருக்குது. நார்வீஜியன் வுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. லைக் வந்து அந்த புக்கு நார்வீஜியன் வுட்டு murakami ன்னு ஒரு ரைட்ரு. நான் வந்து புட்சட்னியில் லிவின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருந்தேன். இவர் இப்போ இந்த வருஷம் போன வருஷம் லவர் படம் எடுத்தார்ல பிரபுராம் வியாஸ், அவரோட லிவின் சீரீஸ் பார்க்கும்போது அதில் ஹீரோ வந்து ஹீரோயின்ட்ட வந்து சொல்லுவார், இந்த மாதிரி உன் ரைட்டிங் வந்து கிட்டத்தட்ட murakami மாதிரி இருக்குது அப்படின்னு. murakami யார் அப்படின்னு சொல்லிட்டு புக்கு படிக்க ஆரம்பிச்சனால murakami யாருன்னு தேடி ஒரு புக்கு ரேண்டமாக நான் பெங்களூரில் வாங்கினேன். சூப்பரான ஒரு புக்கு. அது அனாய் பண்ணுச்சு என்னைய. ஏன்னா புக்கு வந்து படிக்க செம சூப்பரான ஒரு புக்கு. பட் அதோட குவாலிட்டியும் சரி, அது ஃபாண்ட் சைஸும் சரி, அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கவே இல்லை. படிக்கிறதுக்குள்ளே எனக்கு உயிரே போயிடுச்சு. ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த புக்கு. அது ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு படிக்கிறதுக்கு. ஸோ அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருந்தாலும் அது ஒரு மாதிரி நல்ல ஒரு வழியில் தான் நான் வந்து சொல்லுவேன்.
என் கூட இப்போ இல்லை அந்த புக்கு. இந்த புக்கு இருந்துச்சுன்னா எடுத்து காமிச்சிருப்பேன். அது இப்போ வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட போயிடுச்சு. Sixth question, do you read to understand the world or to escape from it? ரெண்டுத்துக்குமே தான். ஒரு சில நேரம் வந்து யாரையுமே நம்பக்கூடாது, நம்ம வந்து அவங்க கூட இருக்கக்கூடாது, லைக் வந்து டோட்டலாக கோஸ்ட்டு பண்ணிடணும், நம்ம வந்து சைலண்ட்டாக ஒர்க் பண்ணி கிரைண்டு பண்ணி நம்ம நாளை பின்னா சாதித்து கொண்டு போய் அவங்க முன்னாடி நிறுத்தணும் அப்படின்லாம் இருக்கும். அதுக்காக யோசித்து புக் ஆரம்பிப்பேன் படிக்கிறதுக்கு. அப்புறமா யோசிப்பேன். அதுக்கப்புறம் புக்கு படிக்கும்போது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மாறும், ஒரு புரிதல் வரும். இல்லை இப்போ சாதித்து என்ன பிரயோஜனம், சாதிக்கணும்னு ஏன் நமக்கு வந்து இவ்வளோ இது, அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுவாங்க, நம்மளும் அதே மாதிரி கடந்து போயிட்டால் இந்த பிரச்சனை இல்லை. சில விஷயங்கள் ஃபிலாசபிக்கலாக வந்து வேர்ல்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு புக்ஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்காகவும் நான் படிச்சிருக்கேன். எஸ்கேப் ஆகிறதுக்கெலாம் புக்கு ரொம்ப கம்மி. அதெல்லாம் வந்து காமிக்ஸு இல்லை மங்கா, ரொம்ப ஷார்ட், இந்த ஷார்ட் ஸ்டோரிஸு அதெல்லாம் படிக்கிறதுக்கெலாம் வந்து எஸ்கேபிசம். ஆனால் எஸ்கேப் ஆக நினச்சாலும் அதில் ஏதோ ஒரு ஃபிலாசபிக்கலாக இருந்துச்சுன்னா நான் அதை டீப்பாக உள்ளே போயிடுறது. Seventh question, if books were conversations, which author do you think you would have the most interesting argument with? Most interesting argument வித்னா அவர்கிட்ட இதை பற்றி பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும்னு யோசித்தது வந்து ரெண்டு பேர்கிட்ட. ஒன்று வந்து செல்லாத பணம் எழுதின imayam அவர்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அவர் கூட ஒரு ஆர்கியூமெண்ட் லைக் வந்து ஏன் இப்படி ஒரு கதையை எழுதுனீங்க, எதுக்கு இப்படியெல்லாம் எழுதுறீங்க, அவரோட இன்டர்வியூலாம் நான் பார்க்கல, அவர் ஸ்பீச்லாம் நான் பார்க்கல. ரேண்டமாக வந்து வெற்றிமாறனோட இன்டர்வியூவில் வந்து நான் செல்லாத பணம் இப்போ படித்தேன், சூப்பராக இருக்குது, அது சாகித்ய அகாடமி வேறு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வெற்றிமாறன் சொன்னார், வெற்றிமாறன் படிச்சிருக்காரு, நம்மளும் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த புக்கு வாங்கினது. பார்த்தா அது நான் ஒரு மாதிரி நினச்சேன், அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அவரோட இன்னொரு புக்கும் வந்து படித்தேன், பெத்தவன் சொல்லிட்டு. அந்த புக்கும் கிட்டத்தட்ட ஒரே மீட்டரில் தான் கையாண்டிருப்பார். உங்களுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. நான் இது அவங்க புக்கை பற்றி நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணாத காரணம் வந்து ஒரு வேளை யாராவது படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் எவனும் படிச்சிருக்கவே மாட்டான். சும்மா உட்காந்துக்கிட்டு நான் ஏதோ வீடியோ போடுறதை பார்த்துட்டு சிரிக்கிறதுக்கு தான் வந்திருப்பீங்க. பட் ஓகே, அட்லீஸ்ட் அப்பயாச்சும் புக்கு படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணுமே அப்படின்னு நினைக்கிறேன். தெரில. ஃபஸ்ட்டு imayam சொல்லிட்டேன்னா, செகண்டு வந்து தேவிபாரதி அவரோட நீர்வழி படூஉம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு படித்தேன். ஸோ அந்த புக்கில் வந்து கொஞ்சம் பேசணும், இதெல்லாம் எப்படி யோசிச்சிங்க அப்படின்லாம் கேட்கணும்னு நினச்சி வச்சுருக்கேன். அந்த புக்கு கிட்டத்தட்ட இப்போ மறந்தே போயிடுச்சு, மறுபடியும் அதை படிக்கணும்னு யோசிச்சுட்ருக்கேன். எயித்து கொஸ்டின் வந்து என்னென்னு பார்ப்போம். Is there a book that ruined other books for you, set a standard so high that everything else felt lesser? இருந்திருக்கு. அப்படி ஒரு புக்கு வந்து நான் ஃபிக்ஷனில் இது ஃபிக்ஷனில் வந்து வேடிக்கை பார்ப்பவன் வந்து அப்படி தான் இருந்துச்சு. லைக் வந்து ஒரு புக்குனா சிம்பிளாக எழுதலாம் அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தது வந்து அதுவை தான் நினப்பேன். அது ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்புறம் நாவல்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், செல்லாத பணம், சில நேரங்களில் சில மனிதர்கள், அப்புறம் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், ஆடு ஜீவிதம். ஆடு ஜீவிதம்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆடு ஜீவிதம்லாம் கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப வேறு மாதிரி ஒரு இம்பேக்ட் கொடுத்த ஒரு புக்கு தான் அது. அந்த படமே நான் பார்க்கல இன்னும். படம் பார்த்துட்டா அந்த நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு ஒரு பயத்துலேயே நான் பார்க்காமலே வச்சுருக்கேன். ஆனால் படம் பார்க்கல. ஸோ அந்த மாதிரி இன்னொரு புக்கு வருமா வராதா, லைக் வந்து அந்த மாதிரி தான் இன்னொரு புக்கு படிக்கணும்னு ஒரு ஸ்டாண்டர்ட் நான் செட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருந்தால் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது ஒரு ஸ்டாண்டர்டை வந்து வச்சிருது. அப்படி வைக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, ரொம்ப கிளாசிக்காக இருக்கிற புக்கெலாம் வந்து எனக்கு பிடிக்காம போயிடுது. அவங்க ஒரு மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எழுதி வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எழுதி வைக்கும்போது நமக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. தென் 9th question படிப்போம். If your reading journey were a movie, what kind of movie would it be? Slow and contemplative, chaotic and unpredictable, or something else? கண்டிப்பாக கயாட்டிக் அண்ட் அன்பிரடிக்டபுள் தான். ஏன்னா போன வருஷம் புக் ஃபேர் பார்த்துருக்கணும். ஃபுல் பைத்தியக்கார மாதிரி ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். புக்ஸ் இப்படி வாங்கிடலாம் அப்படி வாங்கிடலாம்னு சொல்லி நிறையா லிஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு லிஸ்ட்டில் இருக்க மொத்தத்தையும் வாங்கிட்டேன். அதில் விட்டு போனதே 1-2 தான் விட்டு போயிருக்கும். கிட்டத்தட்ட நான் போன புக் ஃபேர்லாம் 15-16 புக்ஸ் எடுத்திருப்பேன். இந்த புக் ஃபேருக்கு வந்து நான் யோசிக்கவே இல்லை. அந்த இது இப்படி இத்தனையும் எடுத்துடணும், இந்த ஸ்டால்லாம் போயிடணும், இது பண்ணிடணும் அப்படின்லாம் ஒரு பரபரப்பே இல்லாமல் 4 புக் எடுப்போம் மேக்ஸிமம். ஒரு புக்கு மட்டும் கன்ஃபார்மாக எடுக்கணும்னு யோசித்தேன், வேறு எதையும் வந்து நான் யோசிக்கலை. ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் புக்ஸு போன வருஷம் வாங்கினதே நிறையா மாறி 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 வேறு வேறு ஜானலில் எடுத்தேன். ஃபிக்ஷன் கொஞ்சம் நிறையா எடுத்துட்டேன், நான் ஃபிக்ஷன் எடுத்தேன், கவிதை எடுத்தேன். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஒரு மாதிரி ஒரே டைப்பில் இருக்க வேணாம், வித்தியாச வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொன்று நான் கவிதையும் படிப்பேன். கவிதை ஆனால் எனக்கு நிறைய இது புரியாது. புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு 4-5 வாட்டி படித்து இப்போ நான் என்கிட்ட ஒரு 3-4 கவிதை புக் இருக்குது. அதனால் நான் பெருசாக ஒன்றும் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, அது எப்படின்னு புரிஞ்சிக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய புக்கு வாங்கிட்டு 2-3 புக்கு சும்மாவே இருக்குது. அது எனக்கு படிக்கணும்னு தோணலை, எடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல, யாருக்கும் கொடுக்கவும் மனசு வர மாட்டேங்குது. இப்போ புயலிலே ஒரு தோணி வாங்கினேன். புயலிலே ஒரு தோணிலாம் வந்து சுத்தமாக எனக்கு படிக்கவே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, ஏன்னே தெரில. பட் அது ஒரு கிளாசிக்னு சொல்லிவிட்டு நிறைய பேர் சொன்னதுனால அந்த புக்கு வாங்கினேன். போன நியூ இயருக்கு வாங்கினேன். இந்த நியூ இயரே வந்துருச்சு, ஒரு வருஷம் சும்மாவே இருக்குது அந்த புக்கு. அப்புறமா டைம் ட்ராவலர்ஸ் ஒய்ஃப்னு ஒரு புக்கு வாங்கினேன். அது இன்னமும் சும்மாவே இருக்குது, அது யாரும் வாங்கவும் மாட்டேங்கிறாங்க. 100 ரூபா போட்டு அண்டர் 99 சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்டோரில் ஃபஸ்ட் டைம் இது வாங்கியே 2 வருஷம் இருக்கும் எப்படியும். அந்த புக்கு வாங்கி அதுவும் சும்மா இருக்குது. ஸோ அதனால் கையாட்டிக் அண்டு அன்பிரடிக்டபிள் தான், ஸ்லோ அண்டு கண்டெம்ப்ளேட்டிவாலாம் இருக்காது. இப்போ நம்ம 10th question போவோம். Do you find yourself reading for the love of language or the love of ideas? நான் வந்து ரெண்டுமே தான். தமிழில் வந்து நிறையா படிக்கணும், தமிழ் இலக்கியம் கொஞ்சம் நிறையா படிக்கணும், அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் படிச்சிருக்கேன். ஒரு புக்கோட ஐடியா எப்படி இருக்கும், ஐடியாலஜிஸ் ஃபிலாசபிக்காகவும் நான் படிச்சிருக்கேன். ரெண்டுமே படிச்சிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் நான் லவ் ஃபார் லாங்குவேஜ் தான், லவ் ஆஃப் லாங்குவேஜ் தான். ஏன்னா இங்கிலீஷ் ரொம்ப டைம் எடுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி போர் அடிக்கும். அது என்னோடய டைப் ஆஃப் திங் இல்லை. இங்கிலீஷ் புக்ஸும் படிப்பேன், ஆனால் ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷாக இருக்கணும். டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன்ஸ் அந்த இங்கிலீஷ்லாம் நல்லாயிருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இங்கிலீஷாக இருந்தால் தான் பிடிக்கும் டிரான்ஸ்லேட்டட்லேயே. இப்போ Days at Morisaki Bookshop வந்து நல்லாயிருக்கும். Norwegian Wood நல்லா இருக்காது படிக்கிறதுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக படித்து ஒரு நாளைக்கு ஒரு சாப்ட்ரு அந்த மாதிரிலாம் படித்தா கதை நமக்கு சூப்பராக புரியும், நல்லாயிருக்கும். படிக்கவே கஷ்டமாக இருக்குங்கிறப்ப அது ஒரு மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஃபஸ்ட்டு 2-3 சாப்டர் படித்து முடிக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த பேஸுக்கு வந்து அது படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து reading for the love of language அதுதான் நான் சொல்லுவேன். 11th question, what's a book that completely altered your mood, made you feel euphoric, melancholic or just different? அப்படி ஒரு புக்கு எனக்கு வந்து கம்ப்ளீட்லி ஆல்டர்டு your மூடுனா செல்லாத பணம் தான் சொல்லுவேன். செல்லாத பணம் பயங்கர லைக் வந்து 2-3 நாளாக மைண்ட் ஃபக்லேயே இருந்தேன். அது ஒரு புக்கு. மொரசகி புக் ஷாப்பு, அதுவும் கிட்டத்தட்ட நான் ஒரு நாள் 1.5 நாள் வந்து ரொம்ப ஹோல்சமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். எங்கிட்ட அங்கிட்ட ஹாப்பியாக தெரிஞ்சிட்டு இருந்தேன். ரெண்டாவது புக்கு. வேறு எதுவும் இல்லை, மொத்தமாக 2 புக்கு தான். ரொம்ப யோசிச்சா எனக்கு எதுவும் வர மாட்டேங்குது. வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லலாம். வேடிக்கை பார்ப்போனும் வித்தியாசமாக யூஃபோரிக்காக இருக்கும் அந்த இது படிக்கிறதுக்கு. இன்னும் அந்த புக்கு என் கையில் வந்து சேர்றபாடு இல்லை, எல்லோரும் வச்சுருக்காங்க, ஆனால் என்கிட்ட இருக்க மாட்டேங்குது. புக்கு படிக்கிறது மேட்டர் இல்லை, புக்கு ஒருத்தங்களுக்கு கடன் கொடுத்தா அதை படிச்சுட்டு அதுக்கிட்ட அதுலேருந்து யாராவது ஏதாவது டிஸ்கஸ் பண்ணாங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நமக்கு இன்னும் 2-3 புக்கு கொடுத்து பேசலான்னு தோணும். வாங்கி மட்டும் வச்சுக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க. 12th question, if someone had to reverse engineer your personality based on the books you have read, what conclusions would they come to? பைத்தியக்காரன் தான் சொல்லுவான். ஒரே டைப்பில் வந்து எனக்கு தேவையான புக்ஸுன்னு ஒன்று இல்லை, அதுதான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆரம்பித்து 2 வருஷம் தான் இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் ஃபிக்ஷன் நான் கதை படிக்க தான் ரொம்ப பிடிக்கும். நான் கதை தான் படிக்கிறேன்னே நிறைய பேருக்கு தெரியாது. நான் இப்போ ஒரு ரீசெண்டாக சொல்ல முடியாது, போன வருஷம் மிட்டில் வந்து மணாலி ட்ரிப்பு போகும்போது நான் புக்கு படிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ பெருசாக படிக்கிறான் இதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் படிக்கிறது ஃபிக்ஷன்னே யாருக்கும் தெரில. பூனாச்சின்னு ஒரு நாவல் வந்து perumal murugan எழுதியிருந்திருக்காரு. அந்த புக்கை தான் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஆட்டோட கதை தான் படிச்சுட்டு இருந்தேன். புக்கு படிக்கிறது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தானே, அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாரு எல்லோரும் ஃபோன் நோண்டுவாங்க, படம் பார்ப்பாங்க, பாட்டு கேட்பாங்க, இவன் உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வியர்டாக தான் நினச்சிருப்பாங்க நிறைய பேர். ஒரு வேளை என் புக்ஸெல்லாம் வச்சு என்னைய ரிவர்ஸ் இன்ஜினியர், என்னோடய பர்சனாலிட்டியை ரிவர்ஸ் இன்ஜினியர் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா இந்த கன்க்ளூஷன்ஸ் தான் வருவாங்க. பைத்தியக்காரன் இவன், ஒரு இது என்ன சொல்கிறது, என்னென்னமோ படிச்சுக்கிட்டு இருக்கான், இவன் என்ன படிக்கிறானே யூகிக்க முடியல, இவன் எப்படி ஒரு ஆளுன்னு யூகிக்க முடியாமல் இருக்கும். என் யூடியூப் ஃபீடு பார்த்தாலே தெரியும், எல்லா கருமத்தையும் பார்ப்பேன். ஒரு நேரம் ஃபுல்லாக ப்ளேலிஸ்ட்டு பாட்டாக கேட்டுக்கிட்டு இருப்பேன், ஒரு நேரம் வந்து வீடியோ சாங்காக பார்த்துக்கிட்டு இருப்பேன், ஒரு நேரம் உட்காந்துக்கிட்டு குக்கிங் வீடியோவாக பார்த்துக்கிட்டு இருப்பேன், ஒரு நேரம் ஃபுல்லாக டேங்க் மீம்ஸு இல்லை வெஸ்டர்ன் கல்ச்சர் அந்த வீடியோவை பார்ப்பேன், அப்புறம் டெக்கு பார்ப்பேன், எல்லா கருமத்தையும் பார்ப்பேன். எதுக்கு இவ்வளோ பார்ப்பேன்னு எனக்கும் தெரியாது, அது என்ன இதுனே தெரில. பட் எல்லாத்தையும் பார்க்குறது ஒரு ஹாபியாக வச்சுக்கிறேன். சும்மா தெரிஞ்சுப்போம், தெரிஞ்சு வச்சுக்கலாம், நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு ஒரு மைண்ட் செட்டு அதுக்காக. 13th question வந்து, has reading made you feel more connected to people or more distant from them? More connected to people தான். ஏன்னா படிக்கும்போது மக்களோட இமோஷன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, எந்தளவுக்கு எக்ஸ்டெண்ட் போகும் அப்படின்னு ஒரு இது கெஸ் பண்ண முடியுது. ஓகே, நம்ம கொஞ்சம் இப்படி யோசிச்சு பார்க்கலாம், அப்படி யோசிச்சு பார்க்கலாம், நிறைய விஷயம் இமோஷன்ஸில் வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறனால நான் பீப்புளோட கனெக்ட் தான் ஆவேன். அதுவும் இல்லாமல் நான் ரொம்ப ரிசர்வ் டைப்னால கனெக்ட் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேனே தவிர டிஸ்டன்ட்டெல்லாம் ஆக மாட்டேன். அதெல்லாம் இருந்தால் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் தான். ட்ரஸ்ட் இஷ்யூஸ் யார் கூடயாவது இருந்தால் தான் டிஸ்டன்ட் மெயின்டைன் பண்ணுறதுலாம். Okay, 14th question, if you could have non verbal experience of a book like a painting, a song or a scent that captures its essence, what book would you choose? சொல்ல முடியாத ஒரு புக்குனா இதுதான், வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லலாம். ரெண்டாவது ஆடு ஜீவிதம். ஆடு ஜீவிதம்லாம் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு புக்குன்னு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி நார்வீஜியன் வுட்டும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, இந்த புக்கு இப்படி தான் அப்படி தான் சொல்லவும் முடியல. அது ஒரு மாதிரி வித்தியாசமான புக்கு. அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிடும். நான் ஒன்று சொல்லி அதுக்காக வந்து அந்த புக்கை நீங்கள் ஒரு பார்வையில் வச்சுருந்தீங்கன்னா அதை நான் மாற்ற விரும்பலை. அந்த 3 புக்கு. அதுக்கப்புறமா ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், அந்த புக்கெலாம் வந்து இவ்வளோ தான் அந்த புக்குன்னு என்னால் சுருக்கி சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு புக்கு, ரொம்ப பழைய காலத்துலேயே எழுதியிருக்காங்க. லைக் வந்து 80ஸ்லேயே எழுதியிருக்காங்கங்கிறத நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இதெல்லாம் தான் அந்த books, non verbal experience of a book அப்படின்ட்டு எனக்கு இருக்கிறதெல்லாம் இது இந்த புக்ஸ்லாம் தான். சரி, ஓகே, ஃபைனல் கொஸ்டின்ஸ் வந்துட்டோம். Does reading ever feel like a burden? The weight of unfinished books, the pressure to read more, the guilt of not understanding something. பேர்டனாக இருந்திருக்கு, இருக்குது, இன்னமும் இப்போ ஒரு 10 புக்கு இருக்குது, முடிக்காமல் இருக்குது. சில புக்கெலாம் நாய் வாய் வச்ச மாதிரி அங்கங்கே அங்கங்கே லைக் வந்து சாப்டர் சாப்டராக நான் ஃபிக்ஷன் இருக்கும்போது அப்பப்போ படிச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறனால கொஞ்சம் புக்கு வந்து பேர்டனாக தான் ஃபீல் ஆகுது. பட் ப்ரெஷர் இல்லை. ஏன்னா இப்போ நான் ஒரு புக்கை ப்ளு ப்ளு சி ப்ளூ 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 இப்போ நான் வந்து ஒரு புக்கு கிளப்பில் இல்லை ஒரு கமிட்மெண்ட்டோட இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சா தான் ப்ரெஷராக இருக்கும். எனக்கு அந்த கமிட்மெண்ட் இல்லை. நானாக படித்து நானாக இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோ பண்ணி வளர்னா தான் உண்டே தவிர, இல்லை யார்கிட்டயாவது போய் சொல்லணும்னு நினைப்பேன். இப்போ அதுவும் சொல்கிறதில்ல, யாராவது கேட்டால் மட்டும் அதை பற்றி பேசுகிறதே தவிர நானாக போய் அதை சொல்லி யாருக்குமே அந்த ஒரு லிசனிங் கெப்பாசிட்டியோ லிசனிங் அந்த ஒரு பேஷன்ஸோ இல்லையோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் நான் அதிகமாக இதில் ப்ரெஷரே எடுத்துக்கிறது இல்லை. பேர்டன் தான், பட் இது ஒரு மாதிரி சந்தோஷமான பேர்டன், ஹாப்பி பேர்டன். ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த 15 கொஸ்டின் நான் வந்து ஆன்சர் பண்ணேன். இப்போ வேறு ஏதாவது கொஸ்டின் நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேளுங்க. இது இந்த வீடியோ நான் பண்ணுறதுக்கு முதல் காரணம் வந்து நான் நிறைய புக்கு வாங்கினேன் படித்தேன்னு மட்டும்தான் வீடியோ போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. நான் ஒரு வீடியோ போட்டுட்டு அந்த வீடியோ வந்து இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறதில்ல. வீடியோ பண்ணுறோம், அன்ஸ்கிரிப்டடாக தான் மோஸ்ட்லி இருக்குது. ஸ்கிரிப்ட் பண்ணி பேசுகிற அளவுக்கு எனக்கு அந்தளவுக்கு இது இல்லை. சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலான்னு சொல்லி தான் அதெல்லாம் பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது கற்றுக்கிட்டிங்கன்னா அது என்ன பரவாயில்ல, நீங்கள் சொல்லும்போது இந்த கிளாரிட்டி எனக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன, நீங்கள் புக்கு படிப்பீங்களா அதை சொல்லுங்கள். புக்கு படிப்பீங்கன்னா அதுக்கும் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், புக்கு படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்லணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 47 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும். நான் அடுத்த வீடியோ வந்து ரீசெண்டாக நான் வாங்கின புக்ஸ் பற்றின வீடியோ தான் போடலான் இருக்கேன். புக் ஹால், அப்புறமா இந்த வருஷம் நான் படிக்க போகிற புக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணால் கொஞ்சம் புக் இந்த ரீடிங் கம்யூனிட்டின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது வந்து டெவலப் ஆகிறதுக்கு, இல்லை நீங்கள் ரீட் பண்ணுறீங்க உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன எஃபர்ட் போடுறதா நான் நினச்சிப்பேன். உங்களுக்கு ஸோ உங்களுக்கு ரீடிங் பிடிக்கும், ரீடிங் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேர்ந்து பயணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து இவ்வளோ பேசுகிறதுக்கு காரணமே அதுதான். ரீடிங் கொஞ்சம் எனக்கு துணையாக ஒரு 2-3 பேர் பேசுனாங்கன்னா நானும் கொஞ்சம் நல்லா படிப்பேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறது. சரி, ஓகே, ரொம்ப பேச வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Bye bye, tata.